இனிமே சைட் டிஷ்ஷை பற்றி கவலையே இல்லை. 6 நாளைக்கு 6 வகையான side dish ரெசிபியை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பிரட்டல், கூட்டு, துருவல்னு அட்டகாசமான இந்த ரெசிபிஸை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Welcome to AVD kitchen. First recipe வாழைக்காய் வறுவல். எல்லாருக்கும் மோஸ்ட் ஃபேவரட்னு சொல்லலாம். கடாயில் 3 டீஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்சமாக கடுகு ஜீரகம் போட்டு பொரிஞ்சதுக்கு அப்புறமா 1/4 கப் அளவு பொடியை கட் பண்ண ஆனியன், கூடவே 10 பல் பூண்டை தட்டி சேர்த்துக்கோங்க. பூண்டும் வெங்காயமும் நல்லா எண்ணெயில் வறுபடணும். இந்த ரெசிபிக்கு பூண்டு ரொம்பவே மஸ்ட், நல்ல வாசனையாக இருக்கும். அரை டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு 2 வாழைக்காயை தோல் நீக்கி பொடி பொடியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்க்கும் போதே ஓரளவுக்கு தண்ணி இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு தனியாக தண்ணி ஆட் பண்ண போகிறதில்ல. பவுடர் சால்ட் அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு லோ டு மீடியம் ஃப்ளேமில் கண்டிப்பாக ஒரு 3 நிமிஷம் வாழைக்காய் இந்த எண்ணெயிலேயே வேகணும். வெந்ததுக்கு அப்புறமா அரை டீஸ்பூன் அளவு காஷ்மீரி மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவு சில்லி பவுடர், 1/4 டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துட்டு இந்த மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கடாய் வந்து அடி கனமாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு லோ ஃப்ளேமில் இதை மிக்ஸ் பண்ணும்போது நல்லா காய் வேகும். மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற அளவு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காய் செக் பண்ணிக்கோங்க. நல்லாவே வெந்துடுச்சு. இது மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை தூவிக்கலாம். 1 டீஸ்பூன் அளவு லெமன் ஜூஸை இதே மாதிரி பிழிஞ்சு விட்டுடுங்க. டேஸ்ட் நல்லா பேலன்ஸாக இருக்கும். நல்லா கமகமான பருப்பு சாதம் சாம்பாருக்கு இந்த வாழைக்காய் வறுவல் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். செகண்ட் ரெசிபி சௌ சௌ கூட்டு. இந்த ரெசிபிக்காக குக்கரில் 1/4 கப் அளவு சிறுபருப்பு இல்லை பாசிப்பருப்புன்னு சொல்லுவாங்க. இதை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு அதை சேர்த்துக்கோங்க. இது கூடவே 300 கிராம் அளவு சௌ சௌ காயை தோல் நீக்கி ஓரளவுக்கு மீடியம் சைஸில் கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே 1/4 கப் அளவு பொடியை கட் பண்ண வெங்காயம், ஒரு தக்காளி, 4-5 பல் பூண்டு, அரை டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள், அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ஃபைனலாக 1 டீஸ்பூன் அளவு ஜீரகத்தை இதே மாதிரி க்ரஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம பருப்பு அளந்த அதே கப்பில் 3/4 கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு கூடவே 1/4 டீஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த காய் ஓரளவுக்கு நீர் விடும். சம்மருக்கு இந்த ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் 3 விசில் வர அளவுக்கு இதை வேக விட்டு எடுத்துக்கோங்க. கம்ப்ளீட்டாக பருப்பும் காயும் வெந்து திக்கான கூட்டு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக கறிவேப்பிலை, கடுகு, பட்டவத்தல் போட்டு தாளித்த தாளிப்பை கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி பரிமாறுங்க. காரக்குழம்பு புளிக்குழம்புக்கு இந்த side dish பக்காவாக இருக்கும்.
மூணாவது ரெசிபி கொத்தவரங்காய் பச்சடி. கடாயில் 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக கடுகு, 1/4 டீஸ்பூன் அளவு வெந்தயம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் 1/4 கப் அளவு பொடியை கட் பண்ண வெங்காயம், கொஞ்சம் கறிவேப்பிலை, ஒரே ஒரு தக்காளியை பொடியை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கணும். 1/4 டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கூட கல்லுப்பு, 1/2 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்குங்க. 250 கிராம் அளவு கொத்தவரங்காயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெயிலேயே இந்த காய் நல்லா வதங்கணும். அப்போ தான் இந்த பச்சடி டேஸ்ட் அருமையாக இருக்கும். எண்ணெயிலேயே அரை வேக்காடு காய் வெந்துடும். அதுக்கப்புறமா கொஞ்சம் மஞ்சள் தூள், 3/4 டீஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலாவுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறமா காயை மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி இதை வேக விட்டுறலாம். மீடியம் ஃப்ளேமில் 5லேருந்து 7 நிமிஷம் ஆகும். காய் நல்லா வெந்து கிடச்சிருக்கு. இது கூட 1/4 கப் அளவு திக்கான புளிக்கரைசல் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. காயை இறக்குறதுக்கு முன்னாடி 2 டீஸ்பூன் அளவு பொடிச்ச வெல்லத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த பச்சடியை பரிமாறுங்க. பருப்பு சாதம், சாம்பார், மோர் குழம்புக்கு இந்த கொத்தவரங்காய் பச்சடி அருமையான காம்பினேஷன். நாலாவது ரெசிபி கேரட் துருவல். இந்த ரெசிபி செய்கிறது ரொம்பவே ஈஸி. 1/2 கிலோ அளவு கேரட்டை தோல் நீக்கி கிரேட்டரில் துருவி வச்சுக்கோங்க. கடாயில் 4 டீஸ்பூன் எண்ணெய், கொஞ்சம் கடுகு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா 10 பல் பூண்டை தட்டி சேர்த்துக்கோங்க. 10 சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கறிவேப்பிலை, 2 வரமிளகாயை கிள்ளி போட்டுக்கோங்க. இந்த ரெசிபிக்கு வரமிளகாய் மட்டும்தான் காரம், அதனால் உங்களுக்கு ஏற்ற மாதிரி எக்ஸ்ட்ரா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் அளவு ஜீரகத்தை க்ரஷ் பண்ணி ஆட் பண்ணி வெங்காயம் நல்லா வதங்கணும். அதுக்கப்புறமா துருவி வச்ச கேரட்டையும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு நீர் விடும். வெந்ததுக்கு அப்புறமா 1/2 டீஸ்பூன் அளவு பவுடர் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். லோ டு மீடியம் ஃப்ளேமில் 2 நிமிஷம் வெந்தால் மட்டும் போதும். கேரட் துருவல் ரெடி. இந்த ரெசிபி பயிறு வகை குழம்புகளுக்கும் கார குழம்புக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். ரெசிபி 5 பீட்ரூட் பிரட்டல். இந்த ரெசிபிக்கு 3 டீஸ்பூன் அளவு எண்ணெய், கொஞ்சம் கடுகு, 1/2 கப் அளவு பொடியை கட் பண்ண வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கறிவேப்பிலை, 1/2 டீஸ்பூன் அளவு மிளகு சீரக பொடி. இந்த ரெசிபிக்கு காரத்துக்கு இது மட்டும்தான். ஸோ ஜீரகமும் மிளகும் பொடி பண்ணி அதிலிருந்து 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. 300 கிராம் அளவு பொடியை கட் பண்ண பீட்ரூட்டை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டு அதுக்கப்புறமா ஒரு 1/4 கப் அளவு மட்டும் பாசிப்பருப்பை 20 நிமிஷம் ஊற வச்சு அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபிக்கு ஒரு சிலர் கடலைப்பருப்பு யூஸ் பண்ணுவாங்க, அதுவும் அருமையாக இருக்கும். பட் சம்மர் அப்படிங்கிறதுனால உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய பாசிப்பருப்பு, அதாவது சிறுபருப்பு நான் ஆட் பண்ணியிருக்கேன்.
இந்த ரெசிபிக்கு தேவையான 1/4 டீஸ்பூன் அளவு கல்லுப்பும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதை வேக விடுங்க. தண்ணீர் இந்த அளவுக்கு இருக்கணும். தட்டு வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். மீடியம் ஃப்ளேமில் 2 to 3 minutes இது வேகணும். மறக்காமல் அப்பப்போ மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 3 நிமிஷம் ஆயிடுச்சு. தண்ணீர் வற்றி காயும் நல்லா வெந்து கிடச்சிருக்கு. இந்த ரெசிபி சாம்பார் பருப்பு கூட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி சுரக்காய் பருப்பு போட்ட கூட்டுக்காக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணேன். ரொம்ப நல்லா இருந்தது. உங்களுக்கு காரம் பிடிக்கினா மட்டும் ஒரு அரை டீஸ்பூன் அளவு சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக 1/4 கப் அளவு துருவன தேங்காயும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கி வச்சுருங்க. பீட்ரூட் பிரட்டல் ரெடி ஆயிடுச்சு. மினரல்ஸ் விட்டமின்ஸ் அதிகம் உள்ள ஹெல்த்தியான பீட்ரூட் பிரட்டல் ரெடி. மறக்காமல் இந்த ரெசிபி எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனல் ரெசிபி பூசணிக்காய் கூட்டு. தை மாதம் விரதம் இருக்கும்போது இந்த side dish கண்டிப்பாக அந்த வாழை இலையில் இடம்பெறும். கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு 1/4 கப் அளவு வெங்காயம், ஒரு தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்குங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா 200 கிராம் அளவு பூசணிக்காயை தோல் நீக்கி இதே மாதிரி ஒரே ஷேப் வர மாதிரி கட் பண்ணி உள்ள ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபிக்காக 1/4 டீஸ்பூன் அளவு கல்லுப்பு, அரை டீஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பச்சை வாசனை போனதுக்கப்புறமா காய் மூழ்கிற அளவு தண்ணி விட்டு இதை வேக விட்டு எடுத்துக்கலாம். 3 நிமிஷத்துலேயே காய் நல்லா வெந்துடும். ரொம்பவே ஈஸியான இந்த ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். விட்டமின் ஏ ரொம்பவே அதிகம், குறிப்பாக குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது. இன்றைக்கி நீங்கள் பார்த்த இந்த 6 ரெசிபிஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபிஸ் பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் பதிவிடுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபிஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.